ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லோரும் நல்லபடியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, மார்ச் 8 வேறு. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. இன்றைக்கி சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு பெருமாள் கும்பிட்டேன் நான். சனிக்கிழமை கும்பிட்டு ஆரத்தி எல்லாம் காட்டி படைச்சல் போட்டோம். ரொம்ப நாளாச்சு, ரொம்ப வருஷமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முதல்லலாம் பார்த்தா புரட்டாசி மாதம் பண்ணுறது இல்லாமல் மந்த்லி மந்த்லி ஒரு ஒரு சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை போடுவோம். இப்போ தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப டவுன் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. எப்போவுமே நான் ஃபினான்ஷியலாக டவுன் ஆகிற மாதிரி தெரிஞ்சால் பெருமாளை சனிக்கிழமையில கும்பிடுவேன் நான் எப்பவுமே. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபினான்ஷியல் லெவல் கொஞ்சம் அப்கிரேட் ஆகும். இங்கே இந்த பெருமாள் பாருங்கள், அவர் கண்ணு நல்லா திறந்து நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். நல்லா உத்து பார்த்தா தெரியும் எல்லாருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். காலையிலே சாதம் செஞ்சு சாம்பார் எல்லாம் வச்சு படைச்சேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி women's day. So happy women's day to all the womens. Take care yourself. First நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கினா தான் நம்ம ஃபேமிலி நம்ம கேர் பண்ண முடியும். ஒரு பெண்ணாக இருந்தால் தான் ஒரு குடும்பத்தை நல்லபடியாக முன்னேற்ற முடியும். நம்ம முன்னேறினா தான் நம்ம நாடு முன்னேறும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. நம்மளை செல்ஃப் மோட்டிவேட் பண்ண ஆள் கிடையாது, நமக்கு நாமே தான் ஃபஸ்ட்டு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம நல்லா மோட்டிவாக இருந்தால் தான் நம்ம ஃபேமிலி இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி தோணும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க.
ஒன்றும் இல்லை, நல்லா நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம், நம்ம ஃபேமிலியை நம்ம நல்லபடியாக பார்த்துக்குவோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருங்க. அதுக்காக நம்ம ஓடி சாதனை பண்ணி அந்த அளவெல்லாம் நம்மளால் முடியும் போது செய்யலாம். இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை மட்டும் நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிறோம், அந்த அளவுக்கு இருந்து ஒரு எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காகவே இருக்கணும். அதுதான் சொல்லிட்டு சொல்கிறேன் நான். பாசிட்டிவ் திங்கிங்னா என்ன, ஒரு நிறைய பேர் நம்மளை பார்த்து குறை சொல்லுவாங்க, அதெல்லாமே விட்டுட்டு இல்லை நான் எனக்கு நான் கரெக்டாக இருக்கிறேன்ற மாதிரி இருங்க. எனக்கு நமக்கு நாம் கரெக்டாக இருந்தாலே உலகம் நமக்கு வந்து வசியமாகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேர் சாதித்த கேர்ள்ஸு லேடிஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல நம்மளை நம்ம நம்புங்க. ஏன்னா நம்மளால் முடியாது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. பெண் சக்தி தான் இருக்கிறதுலே உயர்ந்த சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்மளால் எல்லாமே முடியும், சாதிக்க முடியும், ஒரு ஜெயிக்க முடியும், எல்லாமே நம்மளால் முடியும். எத்தனை பெண்கள் வீட்டையும் பார்த்து வெளி வெளியே வேலையும் பார்த்து அதுக்கடுத்து வந்து வீட்டை க்ளீன் பண்ணி வெளியவும் எல்லாமே நீட்டாக வச்சு சாதனையும் படைச்சி நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பப்பாக இருந்து நம்ம ஃபேமிலியை ஜஸ்ட்டு ஒரு ஃபினான்ஷியல் லெவலில் மோட்டிவேட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லோரும் நினைப்போம். உங்களால் முடிஞ்ச என்ன நம்ம பிஸ்னஸ்ஸு இல்லைன்னா உங்களுக்கு என்ன முடியுமோ, ஒரு டெய்லரிங் கூட இருக்கட்டுமே, டெய்லரிங் கூட முடிஞ்சு ஒரு ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலி நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம முன்னேற முடியும், நம்ம குழந்தைங்களும் நாளைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு முதல்ல நம்மளால் முடியும் முடியுன்ற நம்பிக்கையும் எண்ணமும் அப்பப்போ நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளால் முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அதுக்காக தான் சிங்கப்பெண் பாட்டே வருது. நல்லபடியாக அந்த சிங்கப்பெண் பாட்டை நிறைய டைம் கேட்டுகிட்டே இருங்க. நம்ம கேர்ள்ஸாக இருக்கிற நமக்கு ஒரு உத்வேகமாக இருக்கிற மாதிரியே தோணும். ஏதாச்சும் ஒன்று சாதிக்கலாம், கொஞ்சம் குடும்பத்தை முன்னேற்றலான்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்களுடைய ஃபேமிலி நல்லபடியாக முன்னேற்றுங்க. கடவுளும் நமக்கு துணையாக இருப்பார் நானும் நம்புகிறேன். ஏன்னா கடவுளுடைய துணையும் வேணும், ப்ளஸ் நம்மளுடைய உழைப்பும் வேணும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா சாமி கும்பிட்டுக்குங்க, வீட்டையும் நல்லபடியாக பார்த்துக்குங்க. வேறு என்ன, வீடு க்ளீனாக இருந்தால் நாடும் க்ளீன் ஆகிடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நான் பேசின விஷயம் எங்கேயாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட கேட்குறதே ஒரு லைக்ஸு ஒரு சப்ஸ்கிரைப் தானே, கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் எனக்கும் ஏதாச்சும் வீடியோஸ் போடுறதுக்காக. ஸோ அதனால் பார்க்குற எல்லாருக்குமே எங்கேயாச்சும் ஒரு தாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன். நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வளர்ந்து வர முடியும் என்னாலையும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you, bye. Happy women's day.